உணவு திருடும் காகங்கள். நம்ம தன்வி குருவி இன்னைக்கு ரொம்பவே காத்தடிக்குதே நினைச்சுக்கிட்டே எப்படிடா பழத்தை பறிக்க போகலான்னு யோசிச்சுட்டு இருந்துச்சு. ச்சே, இன்னைக்கு பார்த்து இவ்வளோ காத்தடிக்குது, இந்த காத்துல நான் எப்படி போய் பழத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு வர்றது? நான் ஒரு சைடு பறந்தா என்ன, அந்த காத்து வேற பக்கமா இழுத்துக்கிட்டு போகுது. ஐயோ, இந்த காத்துல போய் எப்படி நான் பழத்தை பறிச்சுட்டு வர போறேனோ தெரியல. சரி, போய் பார்க்கலாம், ஏதாவது கிடைக்குதான்னு. பட்னியாவா இருக்க முடியும்? அப்படி பேசிக்கிட்டே தன்வி குருவி சாப்பாடு எடுக்கிறதுக்காக வெளியே பறக்க ஆரம்பிச்சுது. அங்கேயும் ரொம்பவே காத்து அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் தன்வி குருவிக்கு தூரத்துல ஒரு ஆப்பிள் மரம் கிடைச்சது. அதுல நிறைய பழங்களும் இருந்துச்சு. ஆஹா, இவ்வளவு ஆப்பிள் பழங்கள் கிடைச்சிருக்கு, இதை வச்சுக்கிட்டே நான் 2 நாளைக்கு வெளியவே வராம வீட்டுல இருந்தே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு குருவியோ வீட்டுக்கு அதை எடுத்துட்டு போச்சு. தன்வி குருவி பழங்களை எடுக்கிறதும் கொண்டு வரதையும் தூரமா இருந்து நம்ம காளிக்காகமும் ராணிக்காகவும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க தன்வி கிட்ட வந்து,
என்ன தன்வி குருவி, உனக்கு இன்னைக்கு நிறைய பழங்கள் கிடைச்சிருக்குது போல. எங்களுக்கும் ரொம்ப பசிக்குது. எங்களாலாம் வெளியே போய் இனிமே பழத்தெல்லாம் தேடிட்டு வர முடியாது. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அதனால உன் பழத்தை என்கிட்ட கொடு, அது எனக்கு வேணும்.
ஐயோ காளி அண்ணா, என்னோட பழங்களை என்கிட்ட இருந்து கேட்காதீங்க. நானே இந்த குளிர் காத்துல எப்படிடா போய் பழத்தை எடுக்கிறதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டு போய் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா. இந்த பழம் இருந்தாதான் 2 நாளைக்கு வச்சு நான் சாப்பிட முடியும். தயவு செஞ்சு என் பழத்தை கேட்காதீங்க அண்ணா, நீங்க வேற எடுத்துக்கோங்க.
ஏய் என்ன குருவி, உனக்கு பயம் விட்டு போச்சா? எங்களை பத்தி உனக்கு தெரியும்ல. நாங்க அடிச்சோன்னா உன்னால 2 நாளைக்கு எந்திரிக்கவே முடியாது. என்ன நீ மட்டும் ரொம்ப ஓவரா பண்ற? மற்ற குருவிகள் எல்லாத்துக்கிட்டையும் தான் நாங்க வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பழம் எங்களோடது, நாங்க தான் எடுத்துட்டு போவோம். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ.
அப்படி சொல்லிட்டு காளிக்காகவும் ராணிக்காகவும் அந்த பழத்தை எடுத்துட்டு அங்க இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. இதை பார்த்துட்டு தன்வி குருவி ரொம்பவே அழுகவே ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்து காட்டுல ஒரு கழுகு அடிபட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு. ஏன்னா அதோட காலில ரொம்பவே முள்கள் குத்தி இருந்துச்சு.
ஐயோ அம்மா, எனக்கு கால் வலிக்குதே. இந்த முள் என் கால்ல குத்தி எனக்கு ரொம்ப வலிக்குது. என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. யாராவது இருக்கீங்களா? இந்த பக்கம் வந்து என்ன காப்பாத்துங்க.
அப்படி கத்திக்கிட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் ஏற தேடி போன நம்ம தன்வி குருவி அந்த கழுகு பக்கம் போச்சு. கழுகண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்க கால்ல ஏன் இப்படி ரத்தம் வருது?
இங்க பாரு குருவி, என்னோட காலில பெரிய முள் குத்தி இருக்கு. இந்த முள்ளை என்னால எடுக்க முடியல. இது எனக்கு ரொம்ப வலியை கொடுக்குது. நீ கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணி இந்த முள்ளை எடுத்து விடுறியா? ப்ளீஸ், எனக்கு ரொம்ப வலிக்குது.
கழுகு அப்படி கேட்டதுமே நம்ம தன்வி குருவி அந்த முள்ளை எடுத்து விட்டுருச்சு.
ஏய் குருவி, எனக்கு யாருமே உதவ வரல. ஆனா நீ எனக்கு உதவி செஞ்சிருக்க. இந்த முள்ளை எடுத்து விட்டதுனால எனக்கு வழியே இல்ல. உனக்கு என்ன உதவி வேணாலும் கேளு, அதை நான் கண்டிப்பா செய்யறேன். உன்னை பார்த்தா பாவமா இருக்கு.
கழுகு அப்படி கேட்டதுமே தன்விக்குருவி தனக்கு நடந்த அநியாயத்தை பத்தி சொல்லுச்சு. கழுகும் வா உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நம்ம காளிக்காகவும் ராணிக்காகவும் வாழ்ற மரத்துக்கு போனாங்க. கழுகு வரத தூரத்துல இருந்து ராணிக்காகவும் காளிக்காகவும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
என்ன குருவி, உன் பழத்தை வாங்குறதுக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்க போல. நீ யாரை கூட்டிட்டு வந்தாலும் உன்னோட பழத்தை நாங்க தரமாட்டோம், அது எங்களுக்கு. ஓஹோ, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட தோழியோட உணவை நீங்க புடுங்கிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இங்க வாழ்ற எல்லா பறவைங்களோட உணவையும் நீ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு நல்ல பாடத்தை நான் கற்பிச்சு கொடுக்கிறேன் பாரு
அப்படின்னு சொல்லிட்டு கழுகு அந்த காகங்களை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வலி தாங்க முடியாத காகங்கள் கத்தி கத்தியே அழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ஐயோ அம்மா, வலிக்குதே வலிக்குதே, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, எங்களுக்கு வலிக்குது. நாங்க இனிமே பழத்தெல்லாம் திருடவே மாட்டோம்.
அடியோட வலியை தாங்க முடியாத காகங்கள் இனிமே நாங்க இந்த மாதிரியான தப்பை பண்ண மாட்டோம்னு கழுகு அண்ணா கிட்ட சத்தியமே செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தன்வி குருவியும் கழுகும் ரொம்பவே சிறப்பான நண்பர்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க. கழுகும் தன்வி குருவிக்கு தேவையான எல்லா பழங்களையுமே அதுவே எடுத்துக்கொண்டு கொடுத்து ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாங்க. இதுல இருந்து நாம என்ன கத்துக்க போறோம்னா, நான் சிறந்த நண்பர்களா இருக்கிறதுக்கு உருவமோ அழகோ தேவையில்லை, நல்ல மனசு இருந்தா மட்டுமே போதும். அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க தன்வி. போன வீடியோவில் சசி பிரவீன் அப்படின்றவங்க நமக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாய். உங்களோட பேரை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஹாய் சொல்கிறேன். பாய்.